வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப நமக்கு ரிப்ளையாக வந்துக்கிட்டு இருக்க கமெண்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு ரெண்டு கமெண்ட் வந்து நமக்கு ரிப்ளை ஆகி வந்துகிட்டே இருக்குது. அது எத்தனை டைம் நாம் வீடியோ பண்ணாலும் அந்த கமெண்ட் மட்டும் நமக்கு ரிப்ளை ஆகிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச்சில் மிஸ்டேக் ஆகிறதும் சைடு ஜாயிண்ட்டில் வர மிஸ்டேக்கும் வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் ப சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாகவே வந்து பார்க்கலாம். அது ரெண்டு விதமாக வந்து ஸ்லீவை அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா கீழே நாம் ஹாம்குலுக்கு ஸ்லீவ்லேயும் பேக் அண்ட் ஃப்ரண்ட்லேயும் வந்து மார்க் பண்ணி விட்டுருப்போம். அந்த மார்க்கில் ஸ்லீவை ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு நாம் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அந்த ரெண்டு மார்க்கையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஸ்லீவில் இருக்கிற மார்க்கு, பேக் பார்ட்டில் இருக்கிற மார்க்கு, அந்த ரெண்டு மார்க்கையும் ஹாம்குல் அளவை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அந்த அளவுலேருந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஸ்லீவை அட்டாச் பண்ணிட்டு வாங்க. அட்டாச் பண்ணிட்டு வரும்போது ஸ்லீவினுடைய சென்டர் பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணியிருப்போம். ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கும், பேக் ஆர் ஃப்ரண்ட்டை வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த ஜாயிண்ட்டும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து அந்த ஜாயிண்ட்டும் ஸ்லீவினுடைய சென்டர் மார்க்கும் வந்து ஒன்றா சேருதான்னு வந்து பார்த்துக்கோங்க. அப்படி சேரலை அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட் ஜாயிண்ட் ஆகிற அளவுக்கு கீழ்ப்பக்கம் வந்து தள்ளி வச்சு ஸ்லீவ் அட்டாச். சரிங்களா? இப்போ வந்து பேக்கில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டு வந்தோம். பேக் பார்ட்டில் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் அட்டாச் பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஸ்லீவில் நம்ம ஹாம்குலுக்கு ஒரு மார்க் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து ஹாம்குள்ளே ஒரு மார்க் பண்ணியிருப்போம். ஹாம்குள்ள அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு மார்க்கும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். அந்த ஒன்றா ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கும்போது ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட்டையும் ஷோல்டரையும் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ஒன்றா சேரணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது அந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஒன்றா சேரலைன்னா எப்படி அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கரெக்டாக வந்து நமக்கு மெஷர்மெண்ட் கிடைக்கும். ஹாம்குல்னுடைய லூஸ் அளவு வந்து மாறாது, எந்த சுருக்கமும் வந்து ஹாம்குல்ல வந்து வராது. சரிங்களா? இப்போ நம்ம கீழ்ப்பக்கம் அந்த ஹாம்குல்னுடைய அளவுலேருந்து கரெக்டாக வச்சு நம்ம அட்டாச் பண்ணிட்டு வந்தோம். இப்போ நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. இப்படி மேட்ச் ஆகாமல் மிஸ்ஸிங் வரும்போது தான் நமக்கு ஹாம்குல் சுருக்கமோ இல்லை ஹாம்குல் லூஸோ சைடில் மடிப்பு வர்றது இந்த மாதிரி எக் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இந்த ஒரு மிஸ்டேக்னால் வரும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது அதுக்கான ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். அது மிஸ்ஸிங் வரும்போது இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக செட் ஆகிடுச்சு. அப்படி செட் ஆகாமல் மிஸ் ஆகி வரும்போது நம்ம ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம். ஒன்று ஸ்லீவில் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், இல்லை பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் வந்து ஹாம்குல் ரவுண்டு கட் பண்ணுறோம் பாருங்கள், அந்த ரவுண்டு கட்டிங்கில் வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ரெண்டுலேயும் வந்து நாம் மிஸ்டேக் ஏதாச்சும் பண்ணியிருந்தோம்னா எந்த மாதிரி மிஸ்டேக் வரும், அதை நாம் எப்படி சரி பண்ணிக்கலாம், அதை அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், சரி பண்ண முடியாது. சரிங்களா? அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க.
இந்த ஹார்ம்குல் ரவுண்ட் வந்து கரெக்டாக வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியாது. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுல சொல்லித்தர போகிறேன். ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்குது. அது எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. ஸ்லீவ்லேயே ஆகட்டும் பேக் ஆர் ஃப்ரண்ட்லேயே ஆகட்டும் வந்து நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணது பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இருந்து அட்டாச் பண்ணிட்டு வந்தோம். இப்போ இந்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட்லேருந்து, அதாவது ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட் நம்ம மெஷர் பண்ணுவோம். மெஷர் பண்ணி சின்னதாக ஒரு அர்க்காத்து போடுவோம். அந்த மார்க்லேருந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் அதையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு ஒரு பக்கம் மட்டும் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு வரும்போது ஸ்லீவ்லேயோ இல்லை பேக் ஆர் ஃப்ரண்ட் ஹார்ம்குல் ரவுண்ட்லேயோ வந்து நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக நமக்கு காட்டி கொடுத்துரும். அந்த மார்க் வந்து கீழே வந்து அட்டாச் ஆகாது, கொஞ்சம் தள்ளி வரும். சரிங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படி தள்ளி வரும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். கீழ்ப்பக்கம் இருந்து நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு பக்கமாக வந்து இழுத்துட்டு போயிடும். சரிங்களா? அந்த மிஸ்ஸிங் வந்து ரெண்டுமே வந்து ஒரு பக்கமாக வந்துடும். ஈக்குவல் பண்ண முடியாது. பேக் ஆர் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஈக்குவல் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் புதுசாக வந்து டைலரிங் வந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு சைடு மட்டும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடையும் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு சைடும் வந்து தனித்தனியாக அட்டாச் பண்ணுறீங்க. அதாவது சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கிறீங்க. ஷோல்டரும் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவில் வர சென்டர் பாயிண்ட்டும் வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் ஆகிடும். ரெண்டு சைடும் வந்து நீங்கள் தனித்தனியாக அட்டாச் பண்ணும்போது மிஸ்ஸிங் ஆச்சுன்னா, அதாவது ஸ்லீவ்லேயோ இல்லை ஹார்ம்குல் ரவுண்ட் ரெண்டில் ஸ்லீவில் இருக்கிற ஹார்ம்குல் ரவுண்ட் ஆகட்டும் இல்லை பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஹார்ம்குல் ரவுண்ட் ஆகட்டும், ரெண்டில் எதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு தனியாக காட்டி கொடுத்துரும். அது லூஸ் அதிகமாக வந்தாலும் சரி, லூஸ் குறைவாக வந்தாலும் சரி உங்களுக்கு கரெக்டாக காட்டி கொடுக்கும். லூஸ் குறைவாக வர மாதிரி இருந்தால் நீங்கள் ஹார்ம்குல் ரவுண்டை வந்து கட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லூஸ் அதிகமாக வந்தது அப்படின்னா ஸ்லீவ் வந்து உங்களுக்கு உள்பக்கம் வந்து தள்ளி வந்துடும். சரிங்களா? மார்க்கில் வந்து கரெக்டாக உட்காராது. நமக்கு ஸ்லீவினுடைய சென்டர் பாயிண்ட்டும் ஷோல்டர் மட்டும் கரெக்டாக உட்காந்துரும். பேக் பார்ட்லேயும் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து ஸ்லீவ் வந்து கரெக்டாக உட்காராது. சரிங்களா? சைடு நம்ம ஜாயிண்ட் போடும்போது கொஞ்சம் தள்ளி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டைட்டாக வரும்போது கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். லூஸாக வரும்போது, அது நீங்கள் பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்குது, பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நமக்கு உள்வாங்கி வரும். ஸ்லீவ் வந்து உள்வாங்கி வரும். மார்க் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும். ஸ்லீவ்லேருந்து பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஹார்ம்குல் மார்க் வந்து நமக்கு தள்ளி வரும். சரிங்களா? வரும்போது நீங்கள் எந்த அளவுக்கு தள்ளி வருதோ அதை வந்து சென்டர் பண்ணி சைடு ஜாயிண்ட் அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இதை வந்து முழுமையாக சரி பண்ண முடியாது.
ஓரளவுக்கு நம்ம மிஸ்டேக் இல்லாமல் காட்டிக்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருத்தருக்கு, அதாவது இந்த மாதிரி பிகினிங் ஸ்டேஜில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கிற யாருக்காவது வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சைடு ஜாயிண்ட்டில் வரக்கூடிய மிஸ்டேக்கை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடியே இந்த டிப்ஸை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ரெண்டையும் வந்து தனித்தனியாக வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போது ரெண்டையுமே வந்து ரெண்டு விதமான ஸ்லீவ் அட்டாச்சும் ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டவுட்ஸோடு இருக்கிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.